அன்னை தேவகியின் ஆனந்த காரணனே, அன்பின் வசுதேவர் அவர் தனையன் ஆனவனே. அன்னை தேவகியின் ஆனந்த காரணனே, அன்பின் வசுதேவர் அவர் தனையன் ஆனவனே. கம்சன் சானூரன் வதமுடித்த நாயகனே, தரணி அதன் குருவாம் கண்ணனுக்கு வந்தனமே. கம்சன் சானூரன் வதமுடித்த நாயகனே, தரணி அதன் குருவாம் கண்ணனுக்கு வந்தனமே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 பாஹி மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ரக்ஷ மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 பாஹி மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ரக்ஷ மாம். மின்னும் ரத்தினத்து கங்கணத்தில் ஜொலிப்பவனே, நீல மலர் மாலை தனை சூடி ஒளிர்பவனே. மின்னும் ரத்தினத்து கங்கணத்தில் ஜொலிப்பவனே, நீல மலர் மாலை தனை சூடி ஒளிர்பவனே. இன்னும் ஆபரணம் அழகேற்றும் ஸ்ரீதரனே, தரணி அதன் குருவாம் கண்ணனுக்கு வந்தனமே. இன்னும் ஆபரணம் அழகேற்றும் ஸ்ரீதரனே, தரணி அதன் குருவாம் கண்ணனுக்கு வந்தனமே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 பாஹி மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ரக்ஷ மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 பாஹி மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ரக்ஷ மாம். மிளிரும் சுருள்முடியில் மோகனமாயானவனே, மயக்கும் முழுமதியின் நிகரழகு ஆனவனே. மிளிரும் சுருள்முடியில் மோகனமாயானவனே, மயக்கும் முழுமதியின் நிகரழகு ஆனவனே. ஒளிரும் குண்டலங்கள் காதணியாய் கொண்டவனே, தரணி அதன் குருவாம் கண்ணனுக்கு வந்தனமே. ஒளிரும் குண்டலங்கள் காதணியாய் கொண்டவனே, தரணி அதன் குருவாம் கண்ணனுக்கு வந்தனமே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 பாஹி மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ரக்ஷ மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 பாஹி மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ரக்ஷ மாம். மணக்கும் மந்தார பூவாசம் கொண்டவனே, மயிலின் எழிற்தோகை மகுடமதில் கொண்டவனே. மணக்கும் மந்தார பூவாசம் கொண்டவனே, மயிலின் எழிற்தோகை மகுடமதில் கொண்டவனே. மயக்கும் புன்னகையும் நாற்கரமும் கொண்டவனே, தரணி அதன் குருவாம் கண்ணனுக்கு வந்தனமே. மயக்கும் புன்னகையும் நாற்கரமும் கொண்டவனே, தரணி அதன் குருவாம் கண்ணனுக்கு வந்தனமே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 பாஹி மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ரக்ஷ மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 பாஹி மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ரக்ஷ மாம். ஆயர் குலம் வந்த மேலான ரத்தினமே, முழுதாய் மொட்ட விழுந்த தாமரை கண் கொண்டவனே. ஆயர் குலம் வந்த மேலான ரத்தினமே, முழுதாய் மொட்ட விழுந்த தாமரை கண் கொண்டவனே. நீல முகிலொத்த திருமேனி கொண்டவனே, தரணி அதன் குருவாம் கண்ணனுக்கு வந்தனமே. நீல முகிலொத்த திருமேனி கொண்டவனே, தரணி அதன் குருவாம் கண்ணனுக்கு வந்தனமே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 பாஹி மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ரக்ஷ மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 பாஹி மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ரக்ஷ மாம்.
ராதா ருக்மிணியின் லீலா வினோதனே, தூய துளசி மனம் தன்னை விரும்பும் மாதவனே. ராதா ருக்மிணியின் லீலா வினோதனே, தூய துளசி மனம் தன்னை விரும்பும் மாதவனே. பீதாம்பர தாடை தனிலென்றும் ஒளிர்பவனே, தரணி அதன் குருவாம் கண்ணனுக்கு வந்தனமே. பீதாம்பர தாடை தனிலென்றும் ஒளிர்பவனே, தரணி அதன் குருவாம் கண்ணனுக்கு வந்தனமே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 பாஹி மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ரக்ஷ மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 பாஹி மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ரக்ஷ மாம். கொஞ்சும் கோபியரின் மார்போடு அணைந்தவனே, ஈசன் ஸ்ரீலக்ஷ்மி உரைகின்ற மேனியனே. கொஞ்சும் கோபியரின் மார்போடு அணைந்தவனே, ஈசன் ஸ்ரீலக்ஷ்மி உரைகின்ற மேனியனே. மஞ்சள் குங்குமத்தை மார்போடு தரித்தவனே, தரணி அதன் குருவாம் கண்ணனுக்கு வந்தனமே. மஞ்சள் குங்குமத்தை மார்போடு தரித்தவனே, தரணி அதன் குருவாம் கண்ணனுக்கு வந்தனமே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 பாஹி மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ரக்ஷ மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 பாஹி மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ரக்ஷ மாம். சங்கு சக்கரமும் கரமேந்தும் கேசவனே, காட்டு மலர் கோர்த்த மாலையினை தரித்தவனே. சங்கு சக்கரமும் கரமேந்தும் கேசவனே, காட்டு மலர் கோர்த்த மாலையினை தரித்தவனே. தங்கத் திருமார்பில் ஸ்ரீவத்சம் கொண்டவனே, தரணி அதன் குருவாம் கண்ணனுக்கு வந்தனமே. தங்கத் திருமார்பில் ஸ்ரீவத்சம் கொண்டவனே, தரணி அதன் குருவாம் கண்ணனுக்கு வந்தனமே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 பாஹி மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ரக்ஷ மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 பாஹி மாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ரக்ஷ மாம்.
கிருஷ்ணன் அஷ்டகமாமிதனை அதிகாலையிலே படித்தால் பல கோடி ஜென்மங்களின் பாவம் நிச்சயமாய் பரந்தோடும். பல கோடி ஜென்மங்களின் பாவம் நிச்சயமாய் பரந்தோடும். கோடி புண்ணியமும் தான் கூடும்.